அன்பின் வெற்றி – ஒரு சுவாரஸ்யமான நெறிமுறை கதை. ஒரு அழகிய கிராமம். தமிழகத்தின் தெற்கே பெரிய மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் சுந்தரபுரம். அங்கு மக்கள் அனைவரும் அன்பாகவும் அமைதியாகவும் வாழ்ந்தனர். கிராமத்தில் குளங்கள், வயல்கள், மரங்கள் ஆகியவை மிக அழகாக இருந்தன. ஆனால் அந்த கிராமத்தில் சிறுவர்களுக்கு பெரிதாக விளையாட இடம் இல்லை. கிராமத்தின் நடுவே பெரியதொரு மந்தை வளாகம் இருந்தது. அதில் பல விலங்குகள் இருந்தன. காளைகள், பசுக்கள், ஆடுகள் எல்லாம் அங்கே காத்து பராமரிக்கப்பட்டன. அந்த மந்தையின் உரிமையாளர் கிருஷ்ணா மாமா என்று அனைவராலும் அழைக்கப்பட்டார். அவருக்கு விலங்குகளின் மீது மிகுந்த அன்பும் கருணையும் இருந்தது. மாணவர்கள் குழு. கிராமத்தில் உள்ள பள்ளியில் சிறுவர்கள் பத்து பேர் உள்ள நண்பர்கள் குழு ஒன்று இருந்தது. அந்த குழுவில் முக்கியமானவர்கள். ஒன்று. அஜய், நல்ல தலைமை கொள்கையுடன் கூடிய சிறுவன். இரண்டு. மீனா, புத்திசாலியான மற்றும் விரைவில் யோசிப்பவள். மூன்று. சுந்தர், சுறுசுறுப்பானதும் அனைவருக்கும் உதவக்கூடியவனும். நான்கு. குமாரு, சிரிக்கவும் மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கவும் ஆசைப்படும் சிறுவன். அந்த குழுவினர் அடிக்கடி ஒன்றாக சேர்ந்து விளையாடுவார்கள். அவர்களுக்கு கிராமத்தை சுற்றி சுற்றித் திரியும் பழக்கம் இருந்தது.
கிராமத்துக்குள் சிக்கல். ஒருநாள் கிராமத்தில் பெரிய விஷயம் நடந்தது. முத்து ஐயா என்பவர் தனது வயலில் இருந்த ஒரு பெரிய நாங்களை களத்தில் பிழிந்து கொண்டிருந்தபோது, அவர் தன் காளை மாயமானதை கவனித்தார். அவருடைய காளை, கண்ணன், மிகவும் வலுவான காளையாக இருந்தது. அது தண்ணீர் சுழற்சிக்கும் வேலைகளிலும் சுமைகளை இழுக்கும் வேலைகளிலும் சிறந்தது. கண்ணன் மாயமானது கிராமத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மாணவர்கள் திட்டம். அஜய் மற்றும் அவரது நண்பர்கள் இதை அறிந்ததும், கண்ணனை கண்டுபிடிக்க நாமே முயற்சிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தனர். அவர்கள் வெகுஜனமாக திட்டமிட்டார்கள். ஒன்று. காளையின் பாதச்சுவடுகளை பார்ப்பது. இரண்டு. கிராமத்தின் எல்லா வழிகளிலும் தேடுதல். மூன்று. கிருஷ்ணா மாமாவிடம் ஆலோசனை பெறுவது. தேர்வும் தேடலும். முதலில், அவர்கள் கண்ணனின் வழியை பின்பற்றுவதாக முடிவெடுத்தனர். காளையின் பாதங்களை பின் தொடர்ந்தால் அது எங்கு சென்றது என்று தெரிந்து கொள்ளலாம் என்றார் மீனா. அவர்கள் களத்திலிருந்து ஒரு பாதையை பின்பற்றினர். பாதை பசுமையான வயல்களால் நிறைந்த சாலையில் கொண்டு சென்றது. ஆனால் ஒரு இடத்தில் அந்த பாதச்சுவடு மறைந்தது. விலங்குகள் மந்தையின் வழி. அதிகாலை, அஜய் மற்றும் குழு கிருஷ்ணா மாமாவை சந்திக்க சென்றனர். கிருஷ்ணா மாமா, நீங்கள் சிறுவர்களாக இருந்தாலும் பெரிய முயற்சியை எடுத்திருக்கிறீர்கள். கண்ணனை கண்டுபிடிக்க முயற்சிப்பது நன்மையாக முடியும் என்றார். அவர் மேலும், கண்ணன் குளத்தின் அருகே இருக்கும் மரத்தடியில் ஓய்வெடுக்கச் செல்லலாம். சில முறை நான் அதை அங்கே பார்த்திருக்கிறேன் என்றார். குழுவின் துணிச்சல். நண்பர்கள் அங்கு சென்றனர். குளத்தின் அருகே உள்ள பெரிய மரத்தடியில் கண்ணன் இருந்தது.
ஆனால் அது கிழக்கு திசை நோக்கி ஓடியது. குழந்தைகள் அதை ஓட ஓடி பிடிக்க முயற்சித்தனர். அஜய் சின்ன சத்தமாகச் சொல்லினான், அதை பயமுறுத்தாமல் அமைதியாக பிடிக்க முயற்சிக்கலாம். நாம் வெறுமனே அதை சரியாக வழிநடத்த வேண்டும். அன்பின் குணம். மீனா கண்ணனை நோக்கி வந்தாள். கண்ணா, என்னை பாரு, நான் உனக்கு தண்ணீரும் சோற்றும் கொண்டு வந்திருக்கிறேன் என்று அவள் சொன்னாள். அவளது மெல்லிய குரலும் அன்பும் கண்ணனை அமைதியாக்கியது. குழுவினர் அனைவரும் கண்ணனை சூழ்ந்தனர். அவர்கள் தண்ணீரை கொடுத்து அதன் மீது அன்பாக கை வைத்தனர். கண்ணன் அவர்களுடன் வெளியே வரத் தொடங்கியது. கிராம மக்களின் பாராட்டு. குழு கண்ணனை மீட்டு கொண்டு வந்ததும் முத்து ஐயா மற்றும் கிராம மக்கள் அனைவரும் பெரும் மகிழ்ச்சியடைந்தனர். இந்த குழந்தைகள் அனைவருக்கும் பாடமாக இருக்கிறார்கள். அவர்கள் துணிவாக முயற்சித்து கருணையுடனும் அன்புடனும் செயல்பட்டனர் என்றார் கிராமத் தலைவர். கதை முடிவு மற்றும் பாடம். அந்த நாளில் காளைகள் மட்டுமல்ல, அனைத்து கிராம மக்களும் அன்பின் சக்தி பற்றி புரிந்து கொண்டனர். ஒன்று, அன்பு மற்றும் கருணை இருந்தால் பெரிய சிக்கல்களையும் கையாளலாம். இரண்டு, ஒற்றுமை மற்றும் துணிவுடன் செயல் செய்யும்போது வெற்றி நிச்சயம். மூன்று, பொறுமை மற்றும் புத்திசாலித்தனம் எந்தவொரு பிரச்சினைக்கும் தீர்வை கொடுக்கும். மாணவர்கள் இனிமேலும் கிராமத்தில் அனைவருக்கும் உதவியாக செயல்பட்டனர். அவர்கள் அன்பையும் துணிவையும் அனைவருக்கும் எடுத்துக்காட்டினர்.